ஜார் வந்து பத்தியும் சில வார்த்தைகள் சொல்லி இருக்காரு பத்துவாதங்கள் அதிகம் கல்லர் சார் அந்த பள்ளியில வந்து அரசு பிள்ளைய மாத்தப்படுங்களா பிள்ளைகள் வந்து பள்ளிகளை வெங்கட்

என்ன பொக்கஸ் இல்லாத அந்த பொங்கல் முழுமையடைக்கூடிய அதனால் வந்து அதை தமிழ்நாடு அரசு அதை கல்வித்துறையில சேர்ந்த தொடர்ந்து ஏற்கனவே இருக்கின்றே இருப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும்

தமிழ்நாட்டிற்கு பெரிய கேடாக ஒரு காலத்தில் நடந்தது இவர்கள் நல்லச்சாராயத்தை காட்சிரங்களை தடுப்பதற்கு உத்தரவங்களை தடுப்பதற்காக திமுகவுக்கு எதிராக பேசுகின்ற எதிர்கட்சியைச் சேர்ந்தவர்களை ஹிட்லர் பாணியில் அவர்களை கைது செய்தது இன்றைக்கு நீதிமன்றம் இன்னும் நாட்டை பிரிவினை கைது செய்தது அவர்கள் உள்ள ஜுடிஷியரி அரசு தேவை இல்லைன்னு அவங்க தான் நீங்கள் எப்போமேட்ரியாக யாராவது பேசினா வழக்கு தொடங்கும் அது வேற அதே நேரத்தில் யாருமே எங்களை பற்றியோ அரசாங்கத்தை பற்றியோ ஆளுங்க சின்ன இண்டுக்காவை பற்றியோ வாய்த்தா தான் நாங்கள் கைது பண்ணுவோம் மிரட்டுறது அது தமிழ்நாட்டில் யாருமே குறைப்பிட மாட்டாங்க இன்னும் சொல்லப்போனால் ஆர்எஸ் பாரதி பிஏ படித்தவர்களால் கூட பிஏ படிக்கின்ற அளவுக்கு கவனம் இருக்கிறார்கள் அவர்கள் அமைச்சர்கள் திரு பொன்படியா இருக்கோ திரு இருக்கட்டும் அவங்க வந்து தனிச்சு அதிகாரிகளை பார்த்து அழைப்பு தான் போடுறது அதை விட்டுவிட்டு திமுக காரர்கள் பேசுவதுதான் இன்றைக்கு வன்முடுமை சட்டத்திலேயோ கைது செய்ய வேண்டிய அளவிற்கு அவர்கள் தான் பேசுகிறார்கள் தவிர பிற கட்சிகளைச் சேர்ந்தவர்கள் கைது செய்வது என்பது ஒரு தவறான சர்வ முன்னோதனமான சர்வாதிகார போக்காட்டான் உணர்வுடன் பார்க்கப்படுகிறது அதே நேரத்தில் சேர்ந்தவர்களும் மற்ற தலைவர்களை

நினைக்கிறக்கான பணிகள் நிறைவில் எல்லாரும் தருவாங்க